ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் டு முக்கிய செய்திகள். இங்க பாருங்க, நான் ஆடு மேய்க்க கூட என்ன நிம்மதி இல்லை. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் இங்கே பேசுறதை எந்த தட்டுவான்னு தெரியல. அங்கே போய் ஊர்காட்டில் போய் சொல்லிக்கிட்டு என்னை வந்து மானத்தை வாங்கிட்டு இருக்கா. இவர் எவ்வளோ இருந்தாலும் பார்க்க மாட்டேன்னா என்னத்துக்கிட்ட வந்து இப்போ வரட்டாவா? எப்படியா இருந்தாலும் ஆடு மேய்க்க தான் அவள் கண்டிப்பாக வருவா மக்களே. நான் அவளை வந்து உங்களை கண்டிப்பாக நான் காட்டுவேன். ஏன்டி நான் இங்கே பேசிட்டு இருக்கேன்னா நீ போய் அங்கே போய் இப்படி பேசுனியா செஞ்சியான்னு போய் அங்கே சொல்லிட்டு உட்காந்துருக்கிறியா நீ? ஆம்பளைன்னு தெரியல பொம்பளைன்னு தெரியல மக்களே, என்னை போய் அங்கே போய் போட்டுவிட்டு என்னை வீட்டில் வந்து சண்டை கட்டி விடுவாளுங்க. நான் பேசுறேன்னா என்னை ஏமாத்தினாலும் நான் பேசுவேன். ஆ
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமாவா? ஏன்னா பல்ல போட்டு இழுக்கிற? ஆமா ஆமாவா?
விட்றா, எல்லாம் அப்படிதான்டா இருக்கேன் பேசினா.
ஆ என்ன அது உர்றா அப்படிதான் இருக்கும்.
இதெல்லாம் போய் பெருசு போட்டுருக்காங்க.
இதெல்லாம் பெருசுபடுத்தல இல்லை. நான் இங்கே பேசுனதை நான் வீடியோ நான் எனக்கு பௌத்தரிச்சது நான் போட்டுட்டு இருக்கேன். இதை போய் பணச்சுடாட்டி என்ன வருவா அந்த தட்டுவா நீங்கள் வருவா, மாடு மேய்க்க வருவா, நான் பேசி விடுறேன் பாரு.
இதெல்லாம் அப்படிதான், காலங்கள் மாறி போச்சு.
என்ன அது காலங்கள் பாரி போச்சு.
இதெல்லாம் மக்கள்லாம் அப்படிதான்.
என்ன அது போய் மக்கள் போய் மக்கள்லாம் ஒழுங்கானவங்க தான் இங்கே கூட இருக்கிறதுங்க அப்படி பண்ணிட்டு கிடக்குது. வரட்டு, அவ கண்டிப்பாக வருவா. ஆடு எத்தனை மணிக்கு வருவா? வருவா வரட்டு, நான் அவளை பேசிக்கிறேன் பாரு.
ஓ 10 மணிக்கு.
போய் நான் பேசுகிறேன்னா நான் வந்து ஏதோ ஒன்று பேசுவேன், என்னை ஏமாத்தினா நான் வந்து பேசிகிட்டு இருப்பேன் மக்களே. அதை போய் அங்கே போய் சொல்லிக்கிட்டு நீ என்ன நீ இது பண்ணிட்டு இருக்கிற, பம்பை கட்டிட்டு இருக்கான்னு பார்க்குறியா? இங்கே பாரு, உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை சும்மா விட மாட்டேன். பாருங்க பாரு, ஆளை பாரு ஆளை. நான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன்னா என்னை ஏமாத்துனாங்க, நான் பேசிகிட்டு இருக்கிறேன். நீ போய் அங்கே போய் என்னத்த போய் சொல்லிட்டு உட்காந்து இப்படி பேசுனியாண்டி, ஏன் அப்படி பேசுனாண்டி அப்படி சொல்லிட்டு இருக்கியா? எங்கள் அத்தைகிட்ட போய் அப்படி தானே சொல்லிட்டு இருக்க? அது ஆம்பளைன்னு தெரியல பொம்பளைன்னு தெரியல. நான் வரட்டு, காட்டுக்கு வரட்டு, நான் பேசிக்கிறேன்.